அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற பழனி முருகன் கோயிலில் பல்வேறு வேலைவாய்ப்புக்கான காலியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை குறித்த முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற பழனி முருகன் கோயிலில் அறிவிக்கப்பட்டுள்ள வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை தெரிந்து கொள்வதற்காகவும் அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.palanimurugan.hrc.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் அருள்மிகு Dhandayuthapani Swamy திருக்கோயில், பழனி, திண்டுக்கல் மாவட்டம், அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல ஒரு Notification ஒன்று போயிட்டு இருக்கு. அருள்மிகு Dhandayuthapani Swamy திருக்கோயில் மற்றும் உப கோயில்களில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு மற்றும் விண்ணப்பம், அந்த மாதிரி ஒரு Notification இங்க போயிட்டு இருக்கு. இந்த நோட்டிபிகேஷன்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல தெளிவான விளக்கங்கள் மற்றும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, விண்ணப்ப படிவம் போன்ற விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு Dhandayuthapani Swamy திருக்கோயில், பழனி, பழனி வட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் மற்றும் வட்டம் அருள்மிகு Dhandayuthapani Swamy திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்காணும் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு 1/7/2024 அன்று 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 45 வயதுக்கு உட்பட்டவராகவும் தகுதியுடைய இந்து மதத்தை சேர்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. காலியாக உள்ள பணியிட விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பதவியின் பெயர், காலியிடத்தின் எண்ணிக்கை, சம்பள விகிதம், கல்வி தகுதி விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பதவியின் பெயர் 1 இளநிலை உதவியாளர், 7 காலி பணியிடங்கள், சம்பள விகிதம் லெவல் 22 மெட்ரிக்ஸ் 1 18,500 முதல் 58,600 என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி SSLC வெற்றி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவதாக சீட்டு விற்பனையாளர் 13 காலி பணியிடங்கள், சம்பள விகிதம் 18,500 முதல் 58,600 என்ற அடிப்படையில். இதற்கான கல்வி தகுதி SSLC அல்லது ஈக்குவலன்ட் கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். சத்திர காப்பாளர் 16 காலி பணியிடங்கள், அதற்கான சம்பள விகிதம், கல்வி தகுதி விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. சுகாதார மேஸ்திரி மலைக்கோயிலில் 2 காலி பணியிடங்கள், சம்பள விகிதம் 15,900 முதல் 50,400 என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் மட்டும் போதுமானது. அடுத்ததாக சுகாதார மேஸ்திரி அனைத்து உப நிறுவனங்கள் 1 காலி பணியிடம், இதற்கான சம்பள விகிதம் 15,900 முதல் 50,400 என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. அப்புறம் சுகாதார மேஸ்திரி, அதன் பிறகு பூஜை மற்றும் காவல், காவல் மலைக்கோயிலில் காவல் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்கள். அதன் பிறகு துப்புரவு பணியாளர் 57 காலி பணியிடங்கள், மெட்ரிக்ஸ் 1 என்ற அடிப்படையில் 15,900 முதல் 50,400 என்ற அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படும். இதற்கும் கல்வி தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. துப்புரவு பணியாளர் உப கோயில்கள் மற்றும் உப நிறுவனங்களில் 104 பணியிடங்கள், சம்பள விகிதம் 10,000 முதல் 31,500 என்ற அடிப்படையில் தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. அப்புறம் கால்நடை பராமரிப்பு 2 காலி பணியிடங்கள், 10,000 முதல் 31,500 என்ற அடிப்படையில் சம்பளம், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது.
உதவி யானை மவுத்தர் ஒரு காலி பணியிடம், சுகாதார ஆய்வாளர் ஒரு காலி பணியிடம். மொத்தமாக 252 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. தகுதியானவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதிகபட்சமாக சம்பளம் வழங்கப்படுகிறது. அனைத்து பதவிகளுக்கும் அதிகமான சம்பளம் வழங்கப்படுகின்றது. கல்வி தகுதி குறைந்த கல்வி தகுதியே கேட்டிருக்காங்க. அப்புறம் தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. உதவி பொறியாளர் மின்னணுவியல் ஒரு காலி பணியிடம். கல்வி தகுதி bachelor degree in electronics and communication engineering. உதவி பொறியாளர் சிவில் 4 காலி பணியிடங்கள். Bachelor degree in civil engineering அல்லது அதற்கிணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். இளநிலை பொறியாளர் ஒரு காலி பணியிடம். இளநிலை பொறியாளர் ஆட்டோமொபைல் ஒரு காலி பணியிடம். கல்வி தகுதி டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங். அப்புறம் இளநிலை பொறியாளர் மெக்கானிக்கல் ரோபோட்டிக்ஸ், மேற்பார்வையாளர், மேற்பார்வையாளர் சிவில், மேற்பார்வையாளர் இயந்திரவியல், தொழில்நுட்ப உதவியாளர், தொழில்நுட்ப உதவியாளர் diploma in electrical and communication engineering, தொழில்நுட்ப உதவியாளர் இயந்திரவியல், கணினி இயக்குபவர், ஆய்வக நுட்பனர், winch operator, machine operator, machine operator பஞ்சாமிர்தம், ஹெல்பர், HT operator, ஓட்டுநர், இவ்வாறு டெக்னிக்கல் காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அப்புறம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகம ஆசிரியர், அர்ச்சகர் பயிற்சி பள்ளி, உள்துறை காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அத்தியான பட்டர், அர்ச்சகர், நாதஸ்வரம், தவில், தாளம், மாலை கட்டி, இவ்வாறு பலதரப்பட்ட காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதன் பிறகு நோட்ஸ் கொடுத்திருக்காங்க. விண்ணப்ப படிவம், தகுதிகள் மற்றும் இதர விவரங்களை www.hrc.tn.gov.in மற்றும் www.palanimurugan.hrc.tn.gov.in என்ற திருக்கோயில் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய தகுதிச் சான்றுகளுடன் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ 5/12/2024 தேதி முதல் 8/1/2025 தேதி வரை மாலை 5:45 மணிக்குள் திருக்கோயில் அலுவலகத்தில் கொடுக்க வேண்டும். மேற்படி தேதிக்கு முன்னதாகவோ அல்லது அதன் பிறகோ வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு Dhandayuthapani Swamy திருக்கோயில், பழனி 624601, திண்டுக்கல் மாவட்டம் என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். கீழேயே இதற்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர் 1/7/2024 தேதியன்று 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 45 வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பப்பட வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பினால் ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பப்பட வேண்டும். இவ்விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களும் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பமிட்டு அனுப்பப்பட வேண்டும். அதாவது கெஜெட்டட் ஆபீசரிடம் அட்டஸ்ட் செய்து விண்ணப்ப படிவங்கள் அனுப்பப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்று ஆவணம் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். இவ்வாறு முக்கியமான நிபந்தனைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களை அனுப்பும் போது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது. இவ்வாறு முக்கியமான நிபந்தனைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது.
கிளியரா ஒரு வாட்டி வாசித்து புரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவம். ஃபர்ஸ்ட்லே பதவியின் பெயர் நீங்கள் இங்கே எழுத வேண்டும். எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீர்களோ அந்த பதவியின் பெயர் இங்கே எழுதப்பட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரரின் புகைப்படம் ஒன்று சான்றொப்பத்துடன், அதாவது செல்ஃப் அட்டஸ்ட் செய்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்ப படிவத்தில் பெயர், தந்தை, கணவர் அல்லது பாதுகாவலர் பெயர், பிறந்த தேதி, பாலினம், நிரந்தர முகவரி, ஆதார் எண், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். கல்வி தகுதி விவரங்கள், இதர தகுதிகள் ஏதேனும் இருப்பின் இணைக்கப்பட வேண்டும். நன்னடத்தை சான்றிதழ், குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம், விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் போன்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. இந்த உறுதிமொழியையும் ஃபில் பண்ணி நாள் இடம் எழுதி விண்ணப்பதாரர் கையொப்பமிட வேண்டும். இவ்வாறு இந்த இணையதளத்திலிருந்து இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நகலெடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து 8/1/2025க்கு முன்பாக நேரிலோ அல்லது அஞ்சல் வழியாகவோ அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய முகவரி: இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி 624601, திண்டுக்கல் மாவட்டம் என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது அஞ்சல் வழியாகவோ அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே தகுதியுள்ளவர்கள் இந்த பழனி முருகன் கோயிலில் வெளியிடப்பட்டுள்ள காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பித்து வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.